ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையவே மாத்திட்டாங்களா இல்லை இது வந்து Dream-ஆ இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தோணுச்சு. என்ன சீரியல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் டிவியில் ரீசெண்டாக லான்ச் ஆன காத்து வாக்குல ரெண்டு காது. ஸோ இந்த சீரியலுடைய ப்ரொமோ பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், ஆக்ட்ரஸ் மௌனிகா இருக்காங்களே, அவங்க வந்து ஃபர்ஸ்ட்டாக அந்த ஹீரோவை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. பட் அதுக்கு முன்னாடியே இவங்க லவ் பண்ண விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால ஆஹ் அந்த ஹஸ்பண்ட் வந்து ஆசைப்பட்ட மாதிரி அவங்க விட்டு கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக நீங்கள் போயிட்டு உங்கள் மனசுக்கு பிடிச்ச அந்த லவ்வரையே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தான் ப்ரொமோ இருக்கும். அதாவது ஹீரோவுக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்க மாதிரி காமிப்பாங்க. அதுவுமே ஃபர்ஸ்ட் ஒய்ஃபே அந்த ஹஸ்பண்டை வந்து ஆஹ் உங்க உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை நீங்கள் அமைச்சுக்கணும்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ தான் சீரியலில் வந்து அவங்களுடைய மேரேஜ் ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அதில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம பார்த்த அந்த ப்ரொமோ கான்செப்ட்க்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அதாவது அந்த கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அந்த ப்ரொமோல காமிச்சாங்களே, அவங்கள கல்யாணம் பண்ணிக்காம அவங்க லவ் பண்ண பொண்ணையே டேரெக்டாக கல்யாணம் பண்ற மாதிரி தாலி கட்டுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு வேளை Dream-ஆ இருக்குமா இல்லை நிஜமாவே வந்து அவருக்கு பிடிச்ச பொண்ணுக்கே தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. Because ஏன்னா ப்ரொமோல ஒன்று காமிச்சிட்டு நமக்கு ஸ்டோரியில வேற மாதிரி காட்ட மாட்டாங்க இல்லையா, யூஸ்வலாக நடக்கிற விஷயம். பட் இப்போ இந்த மாதிரி கான்செப்டை சேஞ்ச் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. Because TRP வைஸ்மே வந்து எதிர்பார்த்த டிஆர்பி கொடுக்கல. ஏன்னா செவன் ஓ கிளாக் மீனாட்சி சுந்தரம் ஓரளவுக்கு நல்ல டிஆர்பி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சீரியலை ரிப்ளேஸ் பண்ணி கேவிஆர்கே வரும்போது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஒரு பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே வரும் அப்படின்லாம் எதிர்பார்த்தோம். பட் அதை விடவே கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு இல்லையா. ஸோ கண்டிப்பாக ஒரு வேளை இந்த கான்செப்ட் பிடிக்காததுனால தான் மக்கள் பார்க்கல அப்படின்னு நினச்சி ஸ்டோரி லைனாக மாத்துறாங்களா இல்லை ட்ரீம் சீக்வன்ஸ் மாதிரி கொண்டு வராங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.